கோவை KG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் T N S C S T Y S S P இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிகழ்வு. தமிழ்நாடு மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் இளம் மாணவர் விஞ்ஞானிகள் திட்டத்தை Y S S P K G கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடத்தியது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் எண்பத்தி இரண்டு மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்தனர். இது ஒரு குடியிருப்பு திட்டமாகும். அங்கு ஆரோக்கியமான உணவு மற்றும் இலவச தங்குமிடம் வழங்கப்பட்டது. கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் மற்றும் கணினி அறிவியல் போன்ற பல்வேறு அறிவியல் பிரிவுகளில் மாணவர்கள் விழிப்புணர்வு பெற்றனர். ஜிம், தற்காப்பு கலை, யோகா போன்ற இணை கல்வி பகுதிகளும் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. திறன் மற்றும் விருப்பமான நாள் தகவல் தொடர்பு திறன், மென்திறன் மற்றும் வாழ்க்கை திறன் ஆகியவற்றால் மேம்படுத்தப்பட்டது. மாணவர்கள் அமர்வுகளை மிகவும் ரசித்தார்கள். அவர்கள் பாரதியார் பல்கலையின் மூலிகை தோட்டம் மற்றும் தாவரவியல் ஆய்வுக் கூடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மருத்துவ தாவரங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளால் அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த தொழில்நுட்ப இயக்குனர் திருமலை இளங்கோ கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றி சான்றிதழ் வழங்கினார். இதில் ஒய் எஸ் எஸ் பி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் எஸ் ஷர்மிளா, முதல்வர் டாக்டர் ரத்தினமாலா, உதவி ஒருங்கிணைப்பாளர் Y S S P Geetha Ramani, doctor P Vanitha உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.